நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Princesscut தான் எப்படி கட்டிங் போடலான்றதை பார்க்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ dot ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம அளவெடுக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு த்ரீ dot Blouse கஷ்டமாக இல்லை இந்த Princesscut Blouse கஷ்டமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணுறதும் சரி தைக்கிறதும் சரி, இந்த Princesscut தான் ரொம்ப ஈஸி. நம்ம ஃப்ரண்ட் பக்கம் கரெக்டான அளவில் அந்த டாட் ஷேப்பை நம்ம மார்க் பண்ணிட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும்தான் நம்ம புரிஞ்சு பண்ண வேண்டியது. பாருங்கள், பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முலா வச்சு நம்ம வந்து Princesscut போடும்போது கொஞ்சம் ரொம்ப குழப்பமாக இருக்கும் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு. நீங்கள் அதுவே இந்த அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் போட கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எப்பொழுதுமே பொதுவாக ஒருத்தவங்கள நேரடி அளவு எடுத்து தைக்கிறதும் இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறதும் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபார்முலா மறுபடி போட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கரெக்டாக வராது. ஃபார்முலான்றதே ஒரு தோராயமான ஒரு அளவு தான். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபார்முலா பிரித்து போடும்போது ஒரு மார்பு சுற்றளவு வச்சு தான் நம்ம எல்லாமே எல்லா பார்ட்டியும் ஃபார்முலா பிரிக்கிறோம். அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உடல் அமைப்பு இருக்காது. இது ஒரு பொதுவான ஒரு அளவு தான். இதை எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் இல்லாத நேரத்துலையும் ஒருத்தவங்களை நேரடியாக அளவு எடுக்க முடியல அப்படின்னா அப்போ இந்த ஃபார்முலாவை ப பயன்படுத்தலாம் நம்ம. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடல் அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். ஹைட்டும் சரி மார்பு சுற்றளவு மட்டுமே வச்சு நம்ம ஃபார்முலா பிரிக்கிறது தான் இது. பாருங்கள், இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் போடலாம். இதை கீழே நான் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு தான் விட்ருக்கேன். நான் பீஸ் வச்சு அடிக்கிறதுனால அரை இன்ச்சு விட்ருக்கேன். பாருங்கள், ஹைட்டு ப்ளவுஸில் ஹைட் வச்சு எடுத்துட்டேன். தையலுக்கும் சேர்த்து நம்ம கோடு போட்டுக்கலாம். நீங்கள் ப்ளவுஸ் அப்படியே மடித்து நம்ம அளவு வச்சாலே மார்பு சுற்றளவு கரெக்டாக இதில் தெரிஞ்சிடும். தனியாக நம்ம அதை அளவு எடுக்க வேண்டியதில்லை. பாருங்கள், பேக் சைடு எடுக்கும்போது இந்த மாதிரியாக மடித்து போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் மடித்து போடாதீங்க அளவு ப்ளவுஸை. இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். நான் அந்த நான் நேர் மடிப்பு கட்டிங் போடுவேன் பாருங்கள், அதில் மட்டும்தான் ஃப்ரண்ட்டு பக்கம் நான் மடித்து போடுவேன். அது நாலு பக்கமும் ஒரே அளவு எடுக்கணுன்றதுனால நாலாக மடித்து ஃப்ரண்ட்டில் போட்டுக்குவேன். இதுக்கு நீங்கள் பேட்டர்ன் ப்ளவுஸ்க்கெலாம் இந்த மாதிரி போடுங்க. பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் மார்க் பண்ணும்போது தையலுக்கும் சேர்த்து ரெடி அளவு ஒரு மார்க்கும் தையலுக்கு சேர்த்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
நீங்கள் அளவு ப்ளவுஸை மட்டும் கரெக்டாக நீங்கள் மடித்து போட்டுட்டீங்க அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் அளவு அதுவே அழகாக அமைஞ்சிரும் நம்மளுக்கு. முடிஞ்ச வரைக்கும் ப்ளவுஸ் அயன் பண்ணிவிட்டு நீங்கள் அளவிடுங்க. பாருங்கள், இந்த பிரின்சஸ் கட்டுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் பேக் சைடில் எந்த அளவுகளும் வைக்க வேணாம். நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி தான் பேக் சைடில் எடுக்கணும். பாருங்கள், தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து நான் விட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய டைலர் கடைக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா நம்ம நார்மல் ப்ளவுஸை விட இந்த பிரின்சஸ் கட்டுக்கு அதிகமான சார்ஜ் வாங்குவாங்க. ஆனால் இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ப்ளவுஸு. ஆனால் எதுக்கு இவ்வளோ சார்ஜ் எடுக்கிறாங்கன்னு எனக்கும் புரியல. நான் அதே இதே சார்ஜு தான் நார்மல் ப்ளவுஸ்க்கு வாங்குகிற சார்ஜ் தான் நாங்கள் வாங்குறது. பாருங்கள், பேக் சைடு வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் கை வெட்டி எடுத்துகிட்டு அப்புறம் ஃப்ரண்ட்டில் வெட்டலாம். பாருங்கள், பிசுறுலாம் இருந்தால் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இது அடித்து திருப்புறதுனால ஒரு அரை இன்ச் மட்டும் விட்றேன். இது லைனிங் ப்ளவுஸுன்றதுனால அரை இன்ச்சு தான் விட்ருக்கேன். கை பார்த்தீங்கன்னா கையோட பேக் சைடு தான் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முழு அளவு கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், தையலுக்கும் சேர்த்து துணி விட்டு மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான அளவில் வெட்டி எடுத்து தைக்கிறதுக்கும் துணி கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சென்ட்ரு பகுதியில் கையோட அந்த ஆம்ஹோல் சென்ட்ரு பகுதியில் வச்சு மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எப்பொழுதும் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க ஒரு எண்பது பாயிண்ட் துணி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு மீட்டராகவே எடுத்து பழகுங்க எந்த ப்ளவுஸுமே. அப்போ தான் நம்ம ஒட்டு இல்லாத தைக்கும்போது தான் நம்மளுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும்.
இப்போ நான் கையில் ஏற்ற இறக்கம் வெட்ட போகிறதில்ல பாருங்கள். ஏன்னா எப்படி வெட்டணுன்றதை சொல்கிறேன். மேலே பாருங்கள், ஒன்றே கால் இன்ச்சு, கீழ்ப்பகுதியில் ஒரு இன்ச்சு, சென்டரில் அரை இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் லைனிங் ப்ளவுஸ் மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு கை ஜாயின் பண்ணும்போது தான் நான் ஏற்ற இறக்கம் எடுப்பேன். ஏன்னா கை மாறி போகாமல் இருக்கும் நம்ம நம்மளுக்கு. இப்போ ஃப்ரண்ட் வெட்டலாம் வாங்க. இதை கரைப்பகுதியை நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுங்க. அந்த ஓப்பனாக இருக்கிறத பாருங்கள். இந்த ஃப்ரண்ட்டு நான் வெட்டும்போது மட்டும் மார்க் பண்ணும்போது மட்டும் கவனமாக நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம பேக் சைடு வச்சு அப்படியே ட்ரேஸ் எடுத்த மாதிரி அவுட்லைன் மட்டும் கொடுத்துக்கோங்க. முன்கழுத்துக்கு பாதி அளவு மட்டும் வரைஞ்சிட்டு விட்ருங்க. ஏன்னா முன்கழுத்து பின்கழுத்தை விட கொஞ்சம் ஏத்தமாக இருக்குன்றதுனால நம்ம முன்கழுத்தை வச்சு அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், கீழே நான் இது பட்டி வே பட்டி இல்லாமல் பிரின்சஸ் போடுறேன். அதனால் அதே அளவுக்கு நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குண்டாக இருக்காங்க அப்படின்னு அங்கே பாருங்கள், பேக் சைடு அளவில் இதை ரொம்ப கவனமாக பார்த்துங்க. பேக் சைடு அளவை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே ஃப்ரண்ட் சைடு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இது ஏன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். பாருங்கள், இப்போ அந்த பேக் சைடு அளவு கரெக்டான அளவில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வைக்கணும் நீங்கள் ஃப்ரண்ட்டில். இது ரெண்டாவது. கீழே ஒரு இன்ச்சு எக்ஸ் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். அதேமாதிரி சைட்லேயும் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ உயரம் இருக்கோ அளவு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் ரவுண்ட் வரல அப்படின்னா நான் அப்படியே வரைஞ்சிட்டேன் ஃப்ரீ ஹேண்டாக. நீங்கள் பாக்ஸ் போட்டு கூட கழுத்து ஆம்கொல்ல வரைஞ்சிக்கலாம்.
இப்போ இந்த ஆஃப் இன்ச்சுங்க விட்ருக்கேன், கீழே ஒரு இன்ச்சுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சைடில் கிராஸாக அந்த மேலே இருக்கிற அளவுலேருந்து கிராஸாக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மூணு தான் எக்ஸ்ட்ரா நம்ம துணி விட்றது. கீழ்ப்பகுதி ஒரு அரை இன்ச்சு, சைடில் ஆம்ஹோல் கிட்ட ஒரு அரை இன்ச்சு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை சைடில் ஒரு ஒரு இன்ச்சு விட்ருக்கோம். இது பட்டி இல்லாத ப்ளவுஸு. குண்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம பட்டி வச்சு தைக்கும்போது அவங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும். இது வந்து ஓரளவுக்கு ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு சைஸ்க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பட்டி இல்லாமல் நம்ம எப்படி வச்சு தைக்கும்போது நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். பாருங்கள், இப்போ சென்ட்ரு பகுதி நீங்கள் இடத்துல எவ்வளோ இந்த இடத்துல ஒரு அந்த கொக்கி பட்டி பகுதிக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அது நம்ம டாட் பகுதி சைடில் கொக்கி பட்டி பக்கம் எடுக்க அந்த டாட் பிடிப்போம் பாருங்கள், அந்த அளவுக்கு அந்த சென்ட்ரு பகுதி வரைக்கும் பாருங்கள். அந்த மூணு டாட்டுக்கும் ஒரு ஒரு புள்ளி வச்சுட்டு அதுக்கு சென்டரில் இருக்கிற புள்ளியை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட்டை விட்டுட்டு சுற்றி அந்த மூணு டாட்டை விட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த மூணு இன்ச்சு நம்ம டாட் வச்சோம் பாருங்கள் குறுக்கில், அதுக்கு நேராக சென்டர்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது மார்போட மையப்பகுதி, அதை அஃபெக்ஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதை அந்த அது கீழே ஒரு இன்ச் தள்ளி ஒரு மார்க் வச்சுக்கோங்க. அந்த அஃபெக்ஸ் பாயிண்ட்டுக்கு கீழே ஒரு இன்ச் தள்ளி ஒரு ப ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் அந்த ஷேப் டாட் இருக்குது பாருங்கள், சென்டர் டாட்டு, அது எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த ஒரு இன்ச்சு தள்ளி வச்சோம் பாருங்கள், அங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுதாங்க நீங்கள் கரெக்டாக பார்க்க வேண்டிய பாயிண்ட் இந்த மூணு. அதுக்கு நேராக பாருங்கள், அந்த ஒரு இன்ச்சு தள்ளி வச்சோமோ அதுலேருந்து ஒரு கோடு போட்டுட்டேன் சென்டரில்.
இப்போ அடுத்து டாட்டோட அளவு. இப்போ சில பேர் இதை ரொம்ப மடித்து உள்ளே வச்சு சுருட்டி தைச்சிருவாங்க. அப்போ நம்மளுக்கு கரெக்டான அளவு அந்த டாட் எவ்வளோன்றது தெரியாது. அதுக்கு இன்னொரு மெத்தடில் கண்டுபிடிக்கலாம். இந்த மார்பு சுற்றளவு மொத்த ப்ளவுஸ் எந்த சைஸுன்றதை பார்த்துக்கோங்க. அதிலேருந்து இந்த இடுப்பு பகுதியை அளந்துக்கோங்க. அந்த ஐப்பட்டியை அளக்காதீங்க, அதை தள்ளிட்டு ஃபுல்லும் எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கோங்க. பாருங்கள், இருபத்தொம்போது வருது. இது முப்பத்தி நாலு சைஸு ப்ளவுஸு, இருபத்தொம்போது இடுப்பு வருது. பாருங்கள், அதில் மைனஸ் பண்ணுங்கள். எப்பொழுதும் மார்பு சுற்றளவை விட நாலு டு அஞ்சு தான் இடுப்பு கம்மியாக இருக்கும். பாருங்கள், அஞ்சு இன்ச்சு வருது. இந்த அஞ்சு இன்ச்சு இடுப்பு அளவு இருக்கும்போது அதை ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள், ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ ஒவ்வொரு பக்க டாட்டுக்கும் ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டரை இன்ச்சு நம்ம டாட் பகுதி வைக்க போகிறோம். முன்பக்கம் அந்த ஷேப் டாட்டு பாருங்கள், அந்த ரெண்டரை இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த அபெக்ஸ் பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி அந்த லென்த்து ரெண்டரை வச்சோம், அதுலேருந்து ஒரு ரெண்டரை மறுபடியும் குறுக்கில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் நம்ம டாட்டோட அகலம். இப்போ பாருங்கள், அக்கல் பகுதி இருக்கிற டாட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் பாக்ஸ் போட்டு இது மாதிரி ஆம்ஹோல் பிரித்தாலும் சரி, இல்லை ஆம்ஹோல் வரைஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஷேப்பை போட்டுட்டு கரெக்டாக அந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்கள். அந்த கார்னர் அந்த ஷேப்புக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு, அங்கேருந்து அந்த அஃபெக்ஸ் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த அஃபெக்ஸ் பாயிண்ட்டில் ஜாயின் பண்ணிவிடுங்க. மார்போட மையப்பகுதி அந்த ஒரு இன்ச்சை அப்படியே ஜாயின் பண்ணிவிடுங்க, ஒரு இன்ச் கேப்பை. இதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா பிரின்சஸோட கட் பண்ணுறதுக்கு கரெக்டான வரைவு வந்துடும். ரெண்டரை இன்ச்சு அடியில் அந்த கேப் உள்ள ஒரு இது மட்டும் நீங்கள் கரெக்டாக வெட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இந்த சைடில் விட்ட ஒரு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணிட்ட அப்புறம் நம்ம ஜாயின் பண்ணுவோம். அந்த ஜாயின் பண்ணும்போது இந்த துணி அதில் போயிடும். இப்போ இது கரெக்டான அளவு நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே ஏன் ஒரு இன்ச்சு விட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ சைடில் அந்த இந்த இங்கே பாருங்கள், இது கரெக்டான அளவு வச்சுட்டு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம அதை கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணும்போது இது எல்லாமே கிராஸில் வரும். அப்போ ஏற்ற இறக்கம் எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் வரதான் செய்யும். அதுவும் பிகினர்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் இழுத்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஏற்ற இறக்கம் வரும். அது அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி துணி விட்டுக்கணும் அரை இன்ச்சு. பாருங்கள், கரெக்டாக வச்சுட்டு அந்த ஜாயிண்டாண்டை மட்டும் நீங்கள் அதே அளவு துணி விட்ருங்க. இந்த அக்கிள் பகுதியில் கூட அரை இன்ச்சு ஏன் விட்ருக்கோம் அப்படின்னா பாருங்கள், நான் இதை கட் பண்ணுவேன். கட் பண்ணும்போது இதையும் ஜாயின் பண்ணும்போது இந்த அரை இன்ச்சு அதில் சரியாயிடும். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சென்ட்ரு மார்க் மட்டும் கரெக்டாக பார்த்து பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
இதே சைடு எடுக்கணும். அளவு ப்ளவுஸை வச்சு பொறுத்த பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அழகாக பண்ணிடலாம். பாருங்க, நான் எப்படி கட் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இதையும் இதையும் சரி,
நான் எப்பொழுதுமே சொல்கிறது, உங்களுக்கு நம்பர் வச்சு நீங்கள் வந்து ஃபார்முலா பிரித்து போடுறத விட பொதுவாக ப்ளவுஸை எப்படி கட் பண்ணி தைக்கணுன்றதை கற்றுக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த வித அளவாக இருந்தாலும் நம்ம தைக்க முடியும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த இன்ச்சு
குறிப்பிட்ட ஃபார்முலாலாம் எப்போதும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு அளவுகளும் இல்லாத பட்சத்தில்
உன் துணியை ஓரம் தள்ளலாம்.
இது இன்னும் கட் பண்ணலாம்.
நம்ம அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும்.
அதை எடுத்து வெளியில் கூட வச்சு.
பாருங்கள், முன்பக்கம் அந்த வளைவு நான் ஆம்ஹோலில் எடுக்கலை, அதில் ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி நம்ம இந்த மாதிரி வளைவு கொடுத்து வெட்டிக்கோங்க.
நம்ம ஒரு கால் இன்ச்சு சென்டரில் கட் பண்ணும்போது நம்ம அதை கட் பண்ணி
இப்போ நம்ம சென்டர் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எப்படி கட் பண்ணுறது பார்க்கலாம்னா, நம்ம ஷேப் நம்ம அழகாக நம்ம ஷேப்பை வச்சு நம்ம அழகாக கட் பண்ணலாம்.
இந்த கப் ஷேப் இதுலேயே நம்மளுக்கு தெரியுது பாருங்கள். இதை நம்ம ஜாயின் பண்ணுறதை மட்டும் இழுத்து ரொம்ப ஜாயின் பண்ணாமல் நார்மலாகவே நீங்கள் வச்சு பொறுமையாக ஜாயின் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு அது மாதிரி வரலைன்னா கையால் ஊசி நூல் வச்சு டேக் பண்ணிவிட்டு அப்புறம் மிஷினில் வச்சு அடிங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க ஏற்ற இறக்கம் வர்றது குறையும்.
இந்த டாட் இதுக்கு தான் நம்ம இந்த அரை இன்ச்சு விட்டுருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம
இந்த சென்டரில் அந்த டாட் வரைஞ்ச பிட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படியே கட் பண்ணிட்டேன் பாருங்கள்.
பாருங்க, இப்போ நம்ம பிரின்சஸ் கட்டாமல் கட் பண்ணிடணும். கட் பண்ணி
இது ஜாயின் பண்ணிங்கன்னா இது பட்டி இல்லாத பிரின்சஸ் கட். இது
இதுதான் பிரின்சஸ் கட் பண்ணிடணும்.
இந்த கேப் ஏன் பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம தைக்கும் போது இதில் கேப் இறக்கம் இந்த மாதிரி வரலாம்.
இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் கீழே கிடைக்கும்.
வரும்போது நீங்கள் அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிவிட்டு பண்ணி தைச்சிக்கலாம்.
நீங்கள் ஃபுல்லும் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பிசுறு இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு நேராக கட் பண்ணிக்கலாம்.
போனதுக்கப்புறம் வச்சு
அப்புறம்
அதாவது
அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி கட் இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டு நீங்கள் தைச்சி பார்த்துட்டு போடுங்க.
ஒவ்வொரு ப்ளவுஸுமே இந்த மாதிரி பட்டி பட்டி வச்சு நான் பிரின்சஸ் கட்டு அப்புறமா போடுறேன் நான் வீடியோ.
நான் வேணால் ஷேர் நான் போடுற மாதிரி சொல்லிடுறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
போடுறேன். அவ்வளோ.